இந்த jallikattu ஐ பொறுத்தவரையிலும் அது வீர விளையாட்டுன்னு தெரியும். எவ்வளவு வீரம் நிறைந்த விளையாட்டுங்கிறது பல பேருக்கு தெரியாது. ஆஹ் அது மிருகங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு விளையாட்டு என்றும் அதை ரொம்ப தொந்தரவு பண்ற விளையாட்டுன்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஸ்பெயினை பொறுத்தவரையிலும் உண்மையாக இருக்கலாம், இத்தாலியை பொறுத்தவரையிலும் அது உண்மையாக இருக்கலாம். என்ன நடக்குதுன்னு தெரியாம அந்த மிருகங்கள் விரண்டு ஓடும்போது அதை கத்தியால குத்தி அதுக்கப்புறம் அதை கறி பண்ணி சாப்பிட்றதுங்கிறது வந்து அங்கே வழக்கமான ஒரு விஷயம். அந்த விளையாட்டை நான் பார்த்துருக்கேன். அதுல மிருகத்திற்கான எந்த வாய்ப்பையும் கொடுப்பதே இல்லை. அதுல ஸ்போர்ட்டுங்கிறது கிடையவே கிடையாது. இங்கே இந்த மாட்டுல ஒரு சின்ன ஆணி வச்சு மாட்டு மேலே கீறிட்டா அவன் வீரம் கிடையாது. இதுக்கு பேர் jallikattu ன்னு வச்சிருக்காங்களே தவிர இதனுடைய நற்றமிழ் பெயர் என்னன்னா ஏறு தழுவுதல். அதை அணைச்சு பிடிக்கணும், அவ்வளவுதானே தவிர கொம்பை பிடிச்சி முறிக்கிறதோ அல்ல அதை கொலை பண்றதோ அல்ல இந்த விளையாட்டு. அமைதியான காலங்களில் மோதலுக்கு பயந்து விடக்கூடாது நம்ம இளைஞர்கள் என்பதற்காக அவர்களுடைய தசை நார்களை பதம் பார்க்கும் ஒரு வீர விளையாட்டாகத்தான் இது இருந்திருக்கிறது. அது தொடர வேண்டும் என்பது என்னை போன்ற ஒரு சிலரது கோரிக்கையும். இந்த எக்ஸிபிஷனுக்கு நான் வந்ததுக்கு காரணம் இவருடைய புகைப்பட கலை நன்றாக இருக்கிறது என்பது போக, இந்த ஒரு புராதன ஒரு விஷயம் நவீன மேற்கத்திய சிந்தனைகளால் அடிபட்டு போகக்கூடாது என்பதற்காக நான் இங்கே ரெண்டு விஷயங்களுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். இது தொடர வேண்டும். இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன், தமிழ்நாட்டில் பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு இதுவும் ஒன்று. இந்த வீரம் வீரமாவது நமக்கு இருந்து விட்டு போகட்டும். இதை பெரியவர்கள், இதை முடியெடுப்பவர்கள் தயவு செய்து இதை ஒரு பண்பாட்டு கலாச்சார விளையாட்டாக நினைத்து கொண்டு இதை தக்க வைக்க வேண்டும் என்பது என்னை போன்ற ஏறு தழுவும் தமிழர்களின் வேண்டுகோள். நன்றி.
Ninety எயிட்ல இருந்து இந்த jallikattu ஷூட் பண்ணிட்டு இருக்கு. ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால every year I will go go to Madurai and shoot Jallikattu. Then after some years I went to Sivaganga, Pudukkottai, Tri Trichy, Theni, all எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்லும் போயிருக்கு. கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேலே jallikattu, மஞ்சு விரட்டு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாடி மஞ்சு விரட்டு, வட மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டு எல்லாமே ஷூட் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேலே பிக்சர்ஸ், jallikattu பிக்சர்ஸ் கலெக்ஷன் கிட்ட இருக்கு. இங்கே சிக்ஸ்டி பிக்சர்ஸ் இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கு. கமல் சார் வந்து இனாகுரேட் பண்ணது ஒரு great honour for me and all Jallikattu fans.